Hello friends, வணக்கம். Welcome back to my channel. நம்ம கண்ட்ரியோட நேஷ்னல் ஸ்போர்ட் ஹாக்கினாலும் நாம் எல்லாருமே விரும்பி பார்க்குற ஸ்போர்ட் கிரிக்கெட். இன்றைக்கு ஐபிஎல்ன்றது மெஜாரிட்டி ஆஃப் the ஃபேமிலிஸில் சொல்கிறேன், ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரியே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாம் ரொம்ப விரும்பி பார்க்குற ஒரு விஷயத்துக்கு வெறுமனே ஸ்பெக்டேட்டராக, அதாவது பார்வையாளராக மட்டும் இல்லாமல் அது நம்ம வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சதுன்னா, அப்படிப்பட்ட ஒரு ஐபிஎல் ஃபேமிலியை தான் ஒரு நகைச்சுவை கலந்து இந்த கதையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஐபிஎல் மேட்ச் சீசன் ஒன் ரெண்டாயிரத்தி எட்டில் நடக்கும்போது தமிழ்நாட்டு குடும்பங்களில் முக்காவாசி பேர் டிவி முன்னாடி தான் உட்கார்ந்துருந்தாங்க. அதில் நாகர்கோவிலில் உள்ள புத்தேரியை சேர்ந்த ஐயப்பன் புனிதவதி தம்பதியரும் ஒருத்தர். பின்ன ஃபர்ஸ்ட் சீசன்லேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஃபைனல் மேட்சுக்கு குவாலிஃபை ஆகி இருக்குன்னா சும்மாவா? மும்பை ஸ்டேடியத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக ஆட தயாராகி இருந்த சென்னை அணிக்கு ஆதரவா ஒரே சத்தம். எப்படின்னா ஃபேமஸ் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் டைலாக் போல ஸ்டேடியமே சும்மா அதிர்ச்சில. இந்த ஃபைனல் மேட்ச் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல புனிதவதி நிறைமாத கர்ப்பிணி. ஐயப்பனும் புனிதவதியும் சரியான கிரிக்கெட் பைத்தியங்கள். டோனி பாலும் சுரேஷ் ரெய்னா பாலும் ஃபோரு சிக்ஸ்ன்னு பவுண்டரிக்கு பறக்கிற மாதிரி புனிதவதி வயிற்றுல இருந்த குழந்தை லெஃப்ட் ரைட்டுன்னு அவளை டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு எட்டி உதச்சிட்டு இருந்தது. ஃபைனல் கிரிக்கெட் மேட்ச் வீட்டில் உட்காந்து பார்த்தா ரெண்டு பேருக்கும் த்ரில்லா இருக்காதான். அதனால புத்தேரியிலிருந்து நாகர்கோவில் டவுனுக்கு வந்து அங்குள்ள ஒரு டிவி ஷோரூம் வாசல்ல கூட்டத்தோட கூட்டமா நின்று ரெண்டு பேரும் மேட்சை பயங்கரமா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தது. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பேட் செய்ய ஆரம்பிச்சது. மேட்ச் ரொம்ப த்ரில்லிங்கா போயிட்டு இருந்த சமயத்துல ஒரு விக்கெட் போக பதினெட்டாவது ஓவர்ல வந்த ஜடேஜாவும் உடனே டக் அவுட் ஆக வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இந்த லூசு புனிதவதி குதி குதின்னு குதிச்சா. சூப்பரா விளையாடிட்டு இருந்த யூசுப் பத்தானும் அவுட் ஆக மும்பை ஸ்டேடியம் போல நாகர்கோவிலும் சும்மா அதிருச்சு. சென்னை கண்டிப்பா ஜெயிச்சிரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல ஷேன்மோனின் தலைமையில் முதல் கோப்பையை ராஜஸ்தான் அணி வென்றது. நம்ம இந்திய கிரிக்கெட் அணி வேர்ல்ட் கப்ல தோத்ததை போல நாகர்கோவிலே ரொம்ப அமைதியா காட்சி அளித்தது. இந்த சோகத்துல புனிதவதிக்கு லேபர் பெயின் வந்துடுச்சு. என்ன செய்வது என்று விழித்து கொண்டிருக்கும் போது கூட்டத்துல இருந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஐயப்பனுக்கு உதவியா அவளை பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, ஹாஸ்பிட்டல்லையும் எல்லாரும் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு ரொம்ப சோகமா உட்கார்ந்துருந்தாங்க.
புனிதவதி போட்ட சத்தத்துல டாக்டரும் நர்ஸும் ஓடி வந்துட்டாங்க. காரணம் என்னன்னா, இவ போட்ட சத்தம் அம்மானு இல்ல, டோனின்னு. இத கேட்ட டாக்டர்ஸும் நர்ஸும் சிரிச்சுக்கிட்டே பிரசவம் பார்க்க குவா குவான்னு அழுதுகிட்டே ஒரு குட்டி ராஜா இந்த உலகத்திற்கு வந்தான். அவனை முதல் முதலில் தன் கைகளில் ஏந்திய ஐயப்பனின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வடிந்தது. தன் அப்பா கைகளில் வந்ததும் தன்னோட அழுகையை நிறுத்திய குழந்தை பந்தை பேட்டால் பவுண்டரிக்கு அடிப்பதைப் போல தனது பிஞ்சு கால்களால் ஐயப்பனின் கன்னத்தில் பலார் பலார் என்று எட்டி உதைத்தான். அன்னைக்கே முடிவெடுத்துட்டான் ஐயப்பன், தன்னுடைய மகனை கண்டிப்பாக ஒரு பெரிய கிரிக்கெட் வீரர் ஆக்கிவிட வேண்டும் என்று. புனிதவதிக்கு இது சுகப்பிரசவம் என்பதால ரெண்டு நாள்ல வீடு திரும்பிட்டாங்க. நாகர்கோவில்ல குழந்தை பெற்ற தாய்க்கு மூணு வேளையும் தேங்காய் போட்டு வறுத்து அரைச்ச குழம்பு தான் கொடுப்பாங்க. அதுல சுக்கு, மிளகு, ஓமம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்றதுனால மருத்துவ குணம் நிறைந்தது ஆகும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருந்தாலும் அந்த கருத்துக்கறி குழம்ப மூணு மாசமும் மூணு வேளையும் சாப்பிட்ட புனிதவதியின் நாக்கு ருசி மறந்தது. ஓ, இது சொல்ல மறந்துட்டேனே. குழந்தை பிறந்த ரெண்டு வாரத்துல தங்களோட குடும்பத்தினருடன் சேர்ந்து கலகலப்பாக குழந்தைக்கு சட்டிப்பானை ஃபங்க்ஷன் நடத்தினர். நாகர்கோவில்ல சட்டிப்பானை என்றால் பெயர் சூட்டு விழா என்று அர்த்தம். குழந்தை குட்டி ராஜாவை ஒரு சொலவுல படுக்க வச்சு, அதாவது அரிசி புடைக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த முறத்துல படுக்க வச்சு குழந்தைக்கு லால் சத்ய சிவாஜி என்று பெயர் வைத்தனர் தம்பதியர். லால் சத்ய சிவாஜி குட்டி ஒரு நல்ல துடிப்பான குழந்தையாக வளர்ந்து வந்தான். பொதுவா ஒரு அம்மா அப்பாவாக நம்ம குழந்தைக்கு ஆசையா நாம தான் ஏதாவது ஒரு விளையாட்டு பொம்மைய தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வருவோம். ஆனா ஐயப்பன் அப்படி செய்யல. குழந்தை லால பொம்மை கடைக்கு அழைத்து சென்று அவனை கீழே இறக்கி விட்டான். அவன் எதிர்பார்த்ததை போல லால் சத்யா பேட்டையும் பாலையும் எடுத்துட்டு நின்னான். இத கண்ட ஐயப்பனுக்கு சந்தோஷம் தாங்கல, மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சான். குழந்தை லால் சத்யா தினமும் தூங்குறதும் முழிக்கிறதும் ஏன் குளிக்கிறதும் கூட அந்த பேட்டோட தான். பின்ன கிரிக்கெட் பைத்தியங்களோட வாரிசு எப்படி இருக்கும்? I P L match second season start ஆயிடுச்சு. இந்த முறையும் பயங்கர எதிர்பார்ப்புகளோட களம் இறங்கியது நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. ஆனா ஃபைனல்ஸ்க்கும் வரல, கப்பும் ஜெயிக்கல. இந்த முறை டெக்கன் சார்ஜர்ஸ் அணி தான் கோப்பையை வென்றது.
ரொம்ப சோகத்தோட இருந்தாங்க ஐயப்பனும் புனிதவதியும். கூடவே லாலும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டான். இந்த சமயத்துல புனிதவதியோட அப்பா அவங்க தோட்டத்துல விளைஞ்ச மாம்பழங்களை எடுத்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாரு. மூணு பேரும் பேட்டையும் பாலையும் சோகமா பார்த்துட்டே கன்னத்துல கைய வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இத பார்த்து கடுப்பான அவளோட அப்பா, நீங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் பார்த்து கெடுறது இல்லாம இந்த பிஞ்சு குழந்தையும் கெடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னார். அவங்க விளையாடிட்டு காசை வாங்கிட்டு அவங்க பொழப்ப பார்த்துட்டு போயிடுவாங்க. உங்களை மாதிரி ஆளுங்க தான் உங்க பொழப்ப விட்டுட்டு இப்படி உட்கார்ந்து இருப்பீங்க. முதல்ல கன்னத்துல இருந்து கையெடுங்க. அடுத்த வாரம் உங்க குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் வரப்போகுது, அதுக்கு தேவையான ஏற்பாட்டை கவனியுங்க என்றார் புனிதவதியின் அப்பா. ஐயப்பனுக்கு மாமனார்னா கொஞ்சம் பயம்தான். அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன். சரிங்க மாமான்ற வார்த்தையை தவிர அவன் வாயில இருந்து வேற எதுவும் வரவே இல்லை. அவளோட அப்பா போனதுக்கு அப்புறம் புனிதவதி மாம்பழங்களை எல்லாம் கழுவி கொடுக்க ஐயப்பன் ஒரு கோணி பைய கட்டில் கடியில விரிச்சு அதுல மாம்பழங்களை ஒவ்வொன்றாக அடுக்கி வைத்தான். பின்னர் புனிதவதியை பார்த்து, ஏமா புனிதா, உங்க அப்பா மாம்பழத்தை பழுக்க வச்சு எடுத்துட்டு வர மாட்டாரு, இதை எத்தனை நாளைக்கு இப்படியே பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்டான் ஐயப்பன். ஏன், இது அவர்கிட்டயே கேட்டிருக்க வேண்டியது தானே என்றாள் புனிதவதி. சரி சரி, வாய மூடு, மானத்தை வாங்காத என்றவாறு தூங்கிக் கொண்டிருந்த லாலை மெத்தையில் படுக்க வைக்க தூக்கிச் சென்றான் ஐயப்பன். ஒவ்வொரு நாளும் மாம்பழம் பழுத்துடுச்சான்னு ஐயப்பன் கேட்பதும் நாளைக்கு பழுத்துடோன்னு புனிதவதி சொல்வதுமாக இருந்தது. அஞ்சு நாளைக்கு பிறகு தன் பொறுமையை இழந்த ஐயப்பன் கட்டில் கடியில போய் குனிஞ்சு பார்த்தான். அங்க ஒரு மாம்பழம் கூட இல்ல. ராசாத்தி புனிதா, மாம்பழங்கள்லாம் எங்க என்று கேட்டுக்கொண்டே அவன் சமையலறைக்கு செல்ல தனது கையில் கடைசி மாம்பழத்துடன் திருட்டு பூனை மாட்டிக்கிட்டத போல முழிச்சுக்கிட்டு இருந்தா புனிதவதி. தனது கண்களை உருட்டி கொண்டு இத பார்த்த ஐயப்பன், தர்ம பத்தினியே புனிதவதி, அந்த காரைக்கால் அம்மையாரோட பேரை வச்சுட்டு உன் புருஷனுக்கு ஒரு மாம்பழம் கூட தர தோணலையே உனக்கு. அந்த அம்மா மாதிரி சாமி கிட்ட எல்லாம் கேட்டு வாங்கி தர வேண்டாம். உன் அப்பா கொடுத்ததுல உன்னையாவது கொடுத்திருக்கலாமே, என் வீட்டு மாம்பழ பைத்தியமே என்றான் ஐயப்பன். சரிங்க, மாம்பழத்துக்காக சண்டை போடாதீங்க என்றாள் புனிதவதி. அடியே, அந்த மாம்பழத்துக்காக தாண்டி முருகன் பழனியில ஆண்டியா நிக்கிறான் என்று கூறினான் ஐயப்பன். சரி, இந்த ஒன்னையாவது கொடு என்று அதை பிடுங்கி சாப்பிட்டவன் மாம்பழ சுவையில் மெய் மறந்தான். இருந்த போதிலும் தான் சாப்பிட்ட மாம்பழத்தில் பாதியை புனிதவதிக்கு கொடுத்தான்.
அன்று உணர வைத்தான் ஐயப்பன் தாம்பத்திய பந்தத்தின் பொருளை புனிதவதிக்கு. ரெண்டு நாள் கழிச்சு லால் சத்யாவோட முதல் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மறுநாள் குடும்பத்தினர் அனைவரும் லாலுக்கு மொட்டை அடிக்க திருச்செந்தூர் சென்றனர். குழந்தைக்கு காதும் குத்தப்பட்டது. சயின்டிபிக்கலி அறிவியல் ரீதியாக மனிதனுக்கு காது குத்தப்படுவது நல்லது என்று கூறப்படுகிறது. இவன் ஆண் குழந்தை என்பதால காதுல போட்டிருந்த கம்மலை ஒரு மாசத்துல கழட்டிட்டாங்க. ஒரு வருடம் பறந்தோடியது. தேர்ட் சீசன் ஐபிஎல் போட்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை காண தயாரா இருந்தாங்க நம்ம ஐபிஎல் குடும்பம். தோல்வியுடன் முதல் போட்டியை ஆரம்பித்த சென்னை அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று விட்டது. இறுதிப் போட்டியில மும்பையை எதிர்த்து விளையாடின நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மும்பை மண்ணிலேயே அவங்கள வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது. நாகர்கோவில் முழுவதும் இனிப்புகளை வழங்கி சென்னையோட வெற்றியை கொண்டாடினர் டோனியின் டைஹார்ட் ஃபேன்ஸ், கிரிக்கெட் பைத்தியங்களான ஐயப்பனும் புனிதவதியும். அன்னையிலிருந்து அவர்களை எல்லோரும் ஐபிஎல் ஃபேமிலி என்றுதான் அழைத்தார்கள். இப்ப லால் சத்யாவுக்கு பதினாறு வயசு ஆயிடுச்சு. இந்திய அணியில இடம்பெற்று ஐபிஎல்லில் விளையாட கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு நாமும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். Hard work never fails. நம்ம மேலே திணிக்கப்படாத ஒரு விஷயத்தை நாம் இன்ட்ரெஸ்டடாக செய்யும்போது கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.